பொதுவாக குழந்தை வரம் வேணுங்கிறவங்க கந்த சஷ்டி விரதம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கந்த சஷ்டி விரதம் இருந்து வழிபட்டால் முருகப்பெருமான் அவர்களுடைய கஷ்டத்தை தீர்த்து வைப்பார் என்பது பலரும் அனுபவபூர்வமாக கண்ட உண்மையாகவும் சொல்லப்படுது. அந்த வகையில் மாதந்தோறும் வருகிற சஷ்டி விரதத்தை யாரெல்லாம் கடைபிடிக்கலாம், விரதம் இருக்கும் முறை என்ன, என்ன பாடல்களை பாராயணம் செய்து முருகப்பெருமான அன்றைய நாளில் வழிபாடு செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவணபவா என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுக்குரிய சிறப்பான விரதங்களை ஒன்றாக சொல்லக்கூடியது சஷ்டி விரதமாகுங்க. ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய கந்த சஷ்டி விழாவின் போது லட்சக்கணக்கான பக்தர்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் கந்த சஷ்டி காலத்தில் மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் வருகிற சஷ்டி திதியிலும் நம்ம முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாங்க. மாசத்துல வளர்ப்பிறை திதி ஒன்று, தேய்பிறை திதி ஒன்று என மாசத்துக்கு இரண்டு முறை சஷ்டி திதி வருதுங்க. இந்த திதியில யாரெல்லாம் விரதத்தை கடைபிடிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நாங்கள் இது வரைக்கும் எவ்வளவோ ஹாஸ்பிட்டல் போயிருக்கிறோம், எவ்வளவோ கோவில் குளங்கள் அப்படின்னு போயிட்டு வந்திருக்கிறோம். இருந்தாலும் இது வரைக்கும் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை. கல்யாணம் ஆகி பல வருஷம் ஆகிருச்சு, எங்களுக்கு இது வரைக்குமே குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நீங்கள் மாதம் மாதம் வரக்கூடிய தேய்பிறை மற்றும் வளர்ப்பிறையில் வரக்கூடிய சஷ்டி விரதத்தை நீங்கள் கடைப்பிடிக்கலாங்க. அதே போல் குடும்பத்தில் எப்பயுமே தீராத கடன் பிரச்சனை, வ கை கெட்டினா வாய் கெட்டுறதில்ல, எவ்வளவு சம்பாரிச்சாலும் வீட்டில் நிலைக்கிறதே இல்லை, வறுமையில் தான் வாடுறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இந்த சஷ்டி விரதத்தை நீங்கள் கடைப்பிடிக்கலாம். நாங்கள் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறோம், அந்த தொழிலில் ஒரு முன்னேற்றமே கிடையாது, லாபம் கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் நீங்களுமே உங்கள் தொழில் வளர்ச்சி அடைய வேணும்னா சஷ்டி விரதத்தை கடைப்பிடிக்கலாம். நாள்பட்ட நோயால் பாதிக்கப்பட்டவங்களும் சஷ்டி விரதத்தை கடைப்பிடிக்கலாம். திருமண வரன் கை ஓடுற மாதிரிட்டு வருது, ஆனால் கை ஓடுறதில்ல, எவ்வளவோ வரன்கள் வருது, இருந்தாலும் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது, என்ன பிரச்சனைனே எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க சஷ்டி விரதத்தை கடைப்பிடிச்சிங்கனாவே உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை துணையானது அமையுங்க. அதே போல் உங்களுடைய பிள்ளைகள் கல்வியில் மேன்மை பெற வேணும், எங்கே போனாலும் யாரோ ஒருவரால் பிரச்சனை வந்து கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மாதம் மாதம் வருகிற சஷ்டி விரதத்தை நீங்கள் தவறாமல் கடைப்பிடிக்கலாங்க.
இது மட்டும் இல்லாமல் வேறு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ அந்த குறை பிரச்சனைகள் தீர வேணும்னா சஷ்டி விரதத்தை நீங்கள் தவறாமல் கடைபிடிக்கலாங்க. பிரச்சனைகள் தேய வேணும் அப்படின்னு சொ நினைக்கக்கூடியவங்க தேய்பிறை சஷ்டியிலும் நல்ல விஷயத்தை தொடங்க வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள் வளர்பிறை சஷ்டி விரதத்தையும் தொடங்குவது ரொம்பவே நல்லது. ஆனால் எந்த காரணத்துக்காக சஷ்டி விரதம் இருந்தாலும் வளர்பிறை தேய்பிறை என எந்த திதியில் வேண்டுமானாலும் சஷ்டி விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாம், ரொம்பவே சிறப்பானதாக்கும். நாங்கள் சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கிறோம், ஆனால் சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பதற்கான முறை என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த முறையில் நீங்கள் சஷ்டி விரதத்தை கடைபிடிங்க. சஷ்டி விரதம் இருக்கக்கூடியவங்க காலையில், அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு குளிச்சு விட்டு உங்கள் வீட்டையும் பூஜை அறையும் சுத்தம் செஞ்ச பின்னாடி விளக்கு ஏற்ற வேணுங்க. அதுக்கு பின்னாடி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகனின் திருவுருவ படத்திற்கு செவ்வந்தி பூ இல்லைன்னா ஏதாவது ஒரு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களால் நீங்கள் அலங்காரம் செய்ய வேணும். நெய்வேத்தியமாக காய்ச்சிய பாலுடன் சர்க்கரை இல்லைன்னா தேன் கலந்து நீங்கள் வழிபாடு செய்ய வேணும். அதோடு இரண்டு வாழைப்பழங்கள் இல்லைன்னா என்ன பழம் உங்களுக்கு கிடைக்கிறதோ அந்த பழத்தை நீங்கள் எடுத்துக்கங்க. வெற்றிலை பாக்கு வைத்து மனமுருகி உங்களுடைய பிரார்த்தனைகளை முருகப்பெருமானிடம் முறையிட்டு வேண்டிக் கொண்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்க வேணுங்க. அதே போல் அன்றைய நாளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வருவது ரொம்பவே நல்லது. சஷ்டி நாளில் நீங்கள் ஒரு வேளை சாப்பிடாமலையோ இல்லைன்னா இரண்டு வேளை சாப்பிடாமலையோ இல்லைன்னா பால் மற்றும் பழம் மட்டும் சாப்பிட்டு கொண்டோ உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாங்க. உடல் நல பிரச்சனை இருக்கக்கூடியவங்க நீங்கள் எந்த முறையில் வேணும்னாலும் விரதத்தை கடைபிடிக்கலாம். நீங்கள் உணவு எடுத்துக்கொள்வதாக இருந்தால் அன்றைய நாளில் நீங்கள் எளிமையான உணவை எடுத்துக்கொண்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடரலாங்க. அதே போல் பால் பழம் குடித்து கூட உங்களுடைய விரதத்தை அன்றைய நாளில் கடைபிடிக்கலாம். அன்றைய நாளில் மாலை நேரத்தில் உங்கள் வீட்டில் சாட்கோண கோலம் போட்டு அதில் ஆறு அகல் விளக்குகளில் தீபம் ஏற்ற வேணும். ஆறும் நெய் தீபமாக ஏற்றலாம், இல்லைன்னா ஒரு தீபமாவது நெய் தீபமாக ஏற்றி அன்றைய நாளில் வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பானதாகும். நெய்வேத்தியமாக காய்ச்சிய பால் பழம் வைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேணும். அதே போல் பூஜைகளை முடித்த பிறகு நெய்வேத்தியமாக வைத்திருக்கக்கூடிய பால் பழத்தை குடித்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் முடித்து கொள்ளலாங்க. அன்றைய நாளில் குழந்தை பாக்கியம் வேண்டி விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க அதற்கு உரிய திருப்புகழை நீங்கள் பாடி காலை மாலை என ரெண்டு நேரமே பாராயணம் செய்வது ரொம்பவே நல்லது. மற்ற பிரச்சனைகளுக்காக விரதம் இருக்கக்கூடியவங்க அவர்களுக்கு உரிய பிரச்சனைகளுக்கு ஏற்றபடி பாடலை நீங்கள் பாராயணம் செய்ய வேணுங்க. இல்லைன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் பாராயணம் செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். கந்த சஷ்டி கவசத்தை யார் வேணும்னாலும் பாராயணம் செய்யலாங்க. எந்த காரணத்துக்காக விரதம் இருக்கிறீங்களோ அந்த காரணம் நிறைவேறும் வரைக்கும் ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை சஷ்டிகளில் நீங்கள் விரதத்தை கடைபிடிக்க வேணும். குழந்தை வரம் வேண்டுபவங்க குழந்தை பிறக்கும் வரைக்கும் இந்த விரதத்தை நீங்க தொடர்ந்து கடைபிடிக்க வேணுங்க. முருகன் என்றாலே அனைத்து விதமான துன்பங்களையும் போக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக சஷ்டி விரத நாள் சொல்லப்படுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சஷ்டி நாள் வருது. வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த கிழமைகளாகும். கார்த்திகை, பூசம், விசாகம் போன்றவை முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரங்களாகவும் சொல்லப்படுது. திதிகள்ல சஷ்டி திதி முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்ததாகும். சஷ்டியில இருந்தா தான் அகப்பையில நிச்சயமா குழந்தை பாக்கியம் வரும் என்பது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இதனால தான் சஷ்டி விரதம் என்றாலே குழந்தை வரும் தரும் விரதம் அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமான் அவதரித்தது விசாக நட்சத்திரத்தில். ஆனால் ஆனா சஷ்டி திதியை தான் முருகப்பெருமானுக்குரிய திதியாக சொல்லி அனைவரும் விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. சஷ்டி திதியை மட்டுமே கேட்ட வரங்களை தரக்கூடிய வலிமை வாய்ந்த திதியாகவும் சஷ்டி விரதத்தை மட்டும் மிகவும் சக்தி வாய்ந்த விரதமாகவும் இதை முருகப்பெருமானுக்குரிய திதியாகவும் சொல்வதற்கு என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. காரணம் தெரிந்து கொண்டு முழு பக்தியோடு நீங்கள் சஷ்டி விரதம் இருந்தீங்கன்னா கை மேலே பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுடைய அருள் எப்போதுமே உங்களுக்கு பரிபூர்ணமாக நிறைந்திருக்கும். முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்வதற்கும் அவருடைய அருளை பெறுவதற்கும் உரிய முக்கிய நாளாக சொல்லக்கூடியது சஷ்டி திதி தாங்க. திதிகள்ல சஷ்டி திதி மிகவும் சக்தி வாய்ந்த சொல்லப்படுது. இந்த திதியில நீங்க விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செஞ்சீங்கன்னா வேண்டிய வரங்கள் அப்படியே உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மட்டும் இல்லாம எப்படிப்பட்ட துன்பங்கள் மனக்குறையாக இருந்தாலும் அது நீங்கி விடணும் ஐதீகமாக சொல்லப்படுது. வளர்பிறை, தேய்பிறை என மாசத்திற்கு இரண்டு முறை சஷ்டி திதி வருது. இதுல தேய்பிறை சஷ்டியானது துன்பங்கள் தீர விரதம் இருப்பது மிகவும் ஏற்ற நாளாகும். பதினஞ்சு திதிகள் இருந்தாலும் அதுல சஷ்டி திதி மட்டும் ஏன் முருகப்பெருமானுக்குரிய திதியாக சொல்லப்படுது, இதற்கு அப்படி என்ன ஒரு மகத்துவம் இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. திதிகள்ல சஷ்டி திதி ஆறாவது திதியாகும். இதனால அதற்கு மிகப்பெரிய வலிமை இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஜோதிட சாஸ்திரப்படி ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய ஆறு என்ற எண் ஆறு எண்ணுக்கு உரிய கிரகம் சுக்கிரன் ஆவாரு. மகாலட்சுமிக்கு உரிய தெய்வ கிரகமாக சுக்கிர பகவான் சொல்லப்படுறாரு. இதனால தான் சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்கு விரதம் இருப்பதால சுக்கிரனுடைய அருளை நிறை பரிபூர்ணமாக பெற முடியும். அது மட்டும் இல்லாம செல்வ வளம் பெருகி கொண்டே போகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே திருமணம், வாகனம், வீடு போன்ற மங்களகரமான சுபபோகமான விஷயங்கள் தரக்கூடியவர் சுக்கிர பகவான் ஆவார். எனவே தான் திதிகளில் ஆறாவதாக வரும் சஷ்டி திதியில விரதம் இருந்தாங்கன்னா வேண்டிய வரங்கள் அனைத்துமே பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பதினாறு பேர்களில் ஒன்றாக கருதப்படும் குழந்தை பேரு கிடைப்பது மட்டும் இல்லாமல் மீதி இருக்கக்கூடிய ஐந்து பேர்களையும் அளிக்கும் வல்லமை படைத்தது சஷ்டி விரதத்துக்கு இருக்குதுங்க. அதே போல பூமி தொடர்பான விஷயங்களுக்கும் திருமணம், குழந்தை போன்ற மங்கள நிகழ்வுகளுக்கும் காரணமாக சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் ஆவார். இவருக்குரிய அதி தேவதை முருகப்பெருமான் என்பதாலும் ஆறு முகங்களால ஆறு வகையான தொழில்களை செய்யக்கூடியவர் என்பதால ஆறாவதாக வரும் சஷ்டி திதி முருகப்பெருமானுக்குரிய திதியாகவும் சொல்லப்படுது. வேலையில் சேர்வது, வீடு மற்றும் வாகனம் வாங்குவது, மருத்துவ தொழில் தொடங்குவது போன்றவற்றை செய்வதற்கு உரிய சஷ்டி திதி உகந்த நாட்களாகவும் சொல்லப்படுது. குழந்தை பாக்கியத்தை அருளக்கூடிய சஷ்டி விரதத்தை எளிமையான கோவில்களில் நீங்கள் கடைபிடிக்கலாங்க. முடிந்த வரைக்கும் முருகன் கோவிலில் நீங்கள் விரதம் இருப்பது ரொம்பவே விசேஷமானதாகும். அதுவும் வெற்றியை தந்து தேவர்களுடைய குலத்தை காத்த இடம் என்பதால் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் விரதத்தை நீங்கள் கடைபிடிப்பது கூடுதலான சிறப்பாகவும் சொல்லப்படுது. அப்படி நீங்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு போய் விரதத்தை கடைப்பிடிக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க உங்களுடைய வீட்டிலேயே கூட நீங்கள் சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கலாங்க. இந்த பதிவில் மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி விரதத்தை எப்படி கடைபிடிக்க வேணும், முருகப்பெருமானுக்கு என்னென்ன நெய்வேத்தியம் படைத்து வழிபாடு செய்ய வேணும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சேனலை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.